நினைவுகள் பல கோடி நிரந்தரம் ஒரு நொடி நம்மளுடைய வாழ்க்கை என்றுமே நிரந்தரம் ஒரு நொடி தான் அந்த ஒரு நொடியில் நம்மளுடைய வாழ்க்கை எப்படி திசை மாறினாலும் இந்த கோணத்தில் திசை மாறினாலும் எதிர்கொண்டு தன்னம்பிக்கையுடன் வாழ்வு விவரவதே உண்மையான வாழ்க்கை இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய நிகழ்வு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மலேசியாவிலிருந்து ஒருத்தவங்க வந்து அவங்க அம்மா அப்பா கிட்ட பேசணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க ரொம்ப எமோஷனலான வீடியோ அவங்க குடும்பத்துக்காக மட்டுமே இந்த வீடியோ யார் மனதையும் புண்படுத்தவோ யாரையும் காயப்படுத்தவோ யாரையும் குறிப்பிட்டு தாக்கவோ இந்த வீடியோ எடுக்கல கண்டிப்பாக அவங்க குடும்பத்தாருக்குமாக இந்த வீடியோவை சமர்ப்பிக்கிறோம் அவங்க குடும்பத்துக்காக கொடுக்குறோம் யாரையும் நம்ப வைக்கணும் அப்படிங்கற நோக்கம் கிடையாது வாங்க வீடியோக்குள்ள போல வணக்கம் சின்னம்மா ராமசாமி உங்களுடைய ஆன்மா இருக்கா வணக்கம் சின்னம்மா ராமசாமி உங்களுடைய ஆன்மா இருக்கா உங்களுடைய ஆன்மா என்ன சொல்ல ஆசைப்படுது பல விஷயங்கள் பல கேள்விகள் உங்கள் ஆன்மாயிடம் இருப்பதால் நீங்கள் எங்களை கம்யூனிகேட் பண்ணி எங்களுக்கு இந்த உதவி செய்ய முடியுமா சின்னம்மா ராமசாமி அவர்களுடைய ஆன்மா இருக்கா தம்பதியர்களா வருவீங்களா சொல்லுங்க உங்களுடைய மகனுக்கு என்ன சொல்ல உங்களுடைய மகனுக்கு என்ன சொல்ல உங்களுடைய மகனுக்கு என்ன விஷயம் பயந்துக்கணும்னு ஆசைப்படுறீங்க அவர்கிட்ட அவர்கிட்ட நீங்க கூடிய விஷயம் என்ன உங்கள் மகன் கிட்ட நீ இப்போ உங்க மகனிடம் நீங்க பேசுவதற்கான நேரம் நீங்க பேசலாம் காத்துக்கொண்டிருப்பது உங்களுடைய மகன் உங்களுடைய மகனுடைய கேள்விகளை நான் சொல்றதை விட உங்களுக்கு நல்லா தெரியும் அவருடைய கேள்விகளுக்கான பதில் என்ன எதற்காக ஒருவரை நம்ப சொல்லி நீங்க அவர்கிட்ட ஒப்பட்டு ഉടിയ <Trib forums> <das quartot unterschied��ats> <res> மகனுக்கு நல்லது ஒரு வசதிகள் பெற கடன் எல்லாம் அடையாது கடன் எல்லாம் அடைஞ்சு அவங்க நிம்மதியா இருக்கிறதுக்கு அவருக்கு என்ன வழி அவர் என்ன பண்ணணும் அவருடைய வாழ்க்கையில அவருக்கு எல்லா நிம்மதியும் கிடைத்து குழந்தை மனைவி எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னா உங்களுக்கு ஏதாவது குறைகள் இருக்கா அதை நிவர்த்தி பண்ணணுமா உங்களுக்கு ஏதாவது விஷயங்கள் செய்யணுமான்னு கேக்குறாரு A ver si. No, ese no es... Enojar. Sí, claro que todo lo... உங்களுடைய உங்களுடைய மருமகள் பேரன் பேத்தி எல்லாருக்கும் உங்களுடைய ஆசைகள் தேவை உங்களுடைய ஆசீர்வாதம் தேவை அவங்க எல்லாரும் நல்லா இருக்கணும் நீங்க மனதார ஆசீர்வாதம் பண்ணணும் உங்களுக்கு உங்கள் மருமகள் பேரன் பேத்தி அவங்க கிட்ட ஏதாவது சொல்ல ஆசைப்படுறீங்களா உங்களுக்கு மருமகள் பேரன் பேத்தி அவங்க கிட்ட ஏதாவது சொல்லணும்னு ஆசைப்படுறீங்களா நீங்கள் இருவரும் உங்களுடைய மருமகள் பேரன் இவங்க கிட்ட ஏதாவது சொல்லணும்னு சொல்லணும்சைப்படுறீங்கள உங்களுடைய மருமகள் உங்களுக்கு எப்படிப்பட்ட மருமகளாக இருக்காங்க உங்களுடைய மருமகள் உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச மருமகளாக இருக்காங்களா நீங்கள் ஆத்மாவா இருந்து பார்க்குற நிலையில இந்த மருமகளை நம்ம மிஸ் பண்றோம்னு நினைக்கிறீங்களா அழகான பேரன் பேத்தி அழகான குடும்பம் இது வந்து கண்டிப்பா நீங்க மிஸ் பண்ணுவீங்க அப்படின்னு தெரியும் உங்களுடைய அந்த அழகான பேரம்பேத்திக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க அந்த பேரம்பேத்திக்கு என்ன விஷயத்த உங்ககிட்ட பகிர்ந்துக்கணும்னு ஆசைப்படுறீங்க உங்களுடைய அழகான பேரம்பேத்தி கிட்ட என்ன விஷயத்த பகிர்ந்துக்கணும்னு ஆசைப்படுறீங்க நடந்திருச்சு நடந்த விஷயங்கள் எல்லாம் முடிஞ்சிருச்சு உங்களுடைய ஆத்மாவுக்கு அவங்க ஏதாவது இன்னும் செய்யணுமா உங்களுடைய ஆத்மாவுக்கு அவங்க ஏதாவது செய்யணுமா செய்ய வேண்டியது இருக்கா ஏதாவது குறைகள் இருந்தா அவங்க மன்னிப்பு கேட்குறாங்க மன்னிச்சுருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க ஏதாவது குறைகள் உங்களுக்கு ஏதாவது செய்ய வேண்டியது நன்றி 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 உங்களுடைய உங்களுடைய பிள்ளைகளை ஆசி வழங்கி நீங்க விடைபெறுங்கள் உங்க பிள்ளைகளுக்கு ஆசி கொடுத்து நீங்க விடைபெறுங்கள் உங்களுடைய பிள்ளைகளுக்கு ஆசி கொடுத்து நீங்க விடைபெறலாம் உங்களுடைய அன்பான குழந்தைகளுக்கு ஒரு ஆசி நன்றி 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 ஆ ரொம்ப நொம்ப தேங்க்ஸ்ண்ண ரொம்ப நன்றி அண்ணா அது எப்போ தான் வீடியோவில் கேட்டோன்னே ஒய்ஃப் பிள்ளைங்கள்லாம் ரொம்ப எல்லாம் அழுந்துட்டாங்க